வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம் வினோத்.
இன்றைக்கி என்ன கண்டு வந்திருக்கேன்னா, இமேஜின் டுடே இந்த நேரத்துக்கு இப்போ தெரிய வருது, உலகம் இப்போ எண்டாக போகிறது, today is your last day. இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க டிஃப்ரெண்ட்லி?
I ask this question every day at the end of my night.
ஆ.
மார்க்கஸ்டேருந்து நான் கற்றுக்கிட்டது.
ஸ்டாய்சிசம்லேருந்து.
ஸ்டாய்சிசம்லேருந்து. எஸ்பெஷலி ஃபியரை கான்குவர் பண்ணுறதுக்கு இது ஒரு பெரிய டூல்.
பெரிய டூல் நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
ஆமாம், அண்ட் அவர் சொல்லி கொடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது.
எல்லாமே யாராவது சொல்லி கொடுத்தது தானே.
ஆமாம். So at the end of the day, if today is my last day, have I done everything what I can do?
ம் ம்
Have I left anything unfinished?
ம்
இந்த பீரியடில், இந்த சமயத்தில் நான் ஏதாவது ஒரு பெண்டிங் வேலை வச்சுருக்கேன்னா, is there anything pending which I could have done? இதுதான் என் லைஃப், இன்றைக்கி முடிய போகிறது அப்படின்னா, do I have any regrets? Do I have any regrets? எல்லாருக்கும் இருக்கும்.
Correct.
But could I have done anything better?
ம்
The answer is, if it is yes, then I will lose sleep. If the answer is no, I can sleep peacefully.
எஸ்ன்னு இருந்தால் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஏன்னா நாள் ஆயிடுச்சுல்ல.
அப்படி கிடையாது. You go back and you can always change things.
ம்
But இதை நான் ஒரு 10 வருஷம் ப்ராக்டிஸ் இப்போ எனக்கு.
ம்
There is nothing I can do to change it. இது எனக்கு எஸ்பெஷலி எப்படி வந்ததுன்னா, the day my father died, I realise this.
ஸோ என்ன ரியலைஸ் பண்ணீங்க?
Because my father just died suddenly. Because பேசிகிட்டே இருந்தார், அவருக்கு நல்ல சாவு.
ம்
பேசிகிட்டே இருந்தார், மூச்சு கொஞ்சம் இழுக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு பேரும் கூட்டின்னு போனோம். போகிற வழியில் போயிட்டார். He had a full life. I'm not saying that he didn't have a full life. So it was a realisation. அது வரைக்கும் நான் என்ன நினச்சேன்னா, உனக்கு உடம்பு சரியில்லாமல் நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்து, you know roughly when your end is coming.
ஆமாம், தொங்கி தொங்கி தொக்கி தொக்கி ம்
தொங்கி தொங்கி போவோம்னு. நான் அதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு 3-4 டெத்து நான் அது மாதிரி தான் பார்த்தேன்.
ம்
But in my case of my father, it was all over. நானும் ஒரு T20 match நானும் அவரும் பார்த்துட்டு இருந்தோம். நான் வெளில போயிட்டு வந்தேன், அவரை வந்து பார்த்துட்டு போனேன். Then he said, no, I'm not feeling, I'm feeling uncomfortable. Hospital போகிறதுக்குள்ளே போயிட்டார்.
ம்
So I make it a point to ask, is there anything unleft?
ம் ம்
ஏதாவது நான் பண்ணாமல் இருந்தேன்னா அப்படிங்கிறத நான் டெஃபினட்டாக I ask.
ம் ம்
So there is nothing.
But இந்த பிரின்சிபல் எதுக்கு மார்க்கஸ் சொன்னார்?
Because you don't, உனக்கு வந்து ஒரு பயம், ஒரு ரிக்ரெட்டு, ஆனால் அந்த ரிக்ரெட் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சால் you will definitely change it.
ம். ம். But won't it be better to ask beginning of the day, நான் இன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும்?
அது வந்து இன்னொன்று. That is, you never ask me that.
ம்.
You ask me end of the day. If end last day you ask me, you didn't ask me how I begin my day.
Today was last day. சரி, அதையும் சொல்லுங்கள், இவ்வளோ தூரம் வந்துட்டோமே.
How I begin my day is I make a mental list.
ம்.
Before I used to write, now I don't write.
ம்.
I make a mental list of 15-20 things to do.
ம். So end the டே பார்ப்பீங்களா இதெல்லாம் நான் செஞ்சிருந்தேன் செய்யாட்டா?
அந்த பார்ப்பேன் டெஃபினட்டாக. செய்யாட்டா செஞ்சுட்டு தான் தூங்குவேன். Something which is not important, which involves other people, I can postpone.
ம்.
Something involving me, I will do.
நீங்கள் எப்படி ப்ரையாரிட்டி பண்ணுவீங்க? ஒரு 10 ஐட்டம் எழுதினீங்கன்னா which is most important?
எது? First thing most important for me.
ஏன்னா it's impossible to do everything on the same day இல்லை?
இல்லை, I know what I want to do. இல்லை, I know what I want to do.
ம். ம்.
Because தான் நான் சொன்னேன் ஒரு முன்னாடி வீடியோவில் நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு என் லைஃப்பில் வந்து I have the freedom to do what I want to do.
ம்.
I don't have to do things which others want me to do.
But நம்ம முக்கால்வாசி பேர் என்ன செய்கிறோம்னா, we bite more than we chew. இன்னைக்கு வந்து ஒரு 5 ஐட்டம் செய்ய முடியும்னா நம்ம ஒரு 20 ஐட்டம் எழுதிட்டு அப்புறம் we regret.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு வந்து 10லேருந்து 15 ஐட்டம் தானே இருக்கும்.
ம்.
அந்த 10லேருந்து 15 item I will finish. Most of it I will finish.
So ஒரு ஐட்டம் இம்பார்ட்டண்ட்டாக இல்லையான்னு எப்படி நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க?
எனக்கு தெரியும். ஓகே,
நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சொல்லுங்கள்.
most important for me is everyday exercise.
ம்.
So at least 6 days in a week அதை நான் எக்ஸசைஸ் பண்ணிவிடுவேன்.
ம். ம்.
அட்லீஸ்ட் 4 டேஸ் ட்ரெயினர் வந்துடுவான், மீதி 2 நாள் நான் நடந்துடுவேன்.
ம். ம்.
So 6 days I will finish it. That's the first thing I do in the morning.
ம்.
கார்த்தால் நான் எழுந்து ஒரு 5:30 மணிக்கு எழுந்தேன்னா by 6:45 would have finished it.
ம்.
That's out of the
way.
way. ஒரு நாளைக்கு at least 8 minutes I have to meditate.
ம்.
That I do definitely.
Walk, meditate, exercise, meditate.
Walk, exercise, meditate, that's out of the way.
ம். ம்.
இப்போ நான் ஹிந்து ரொம்ப படிக்கிறதில்ல.
ம்.
எவ்ரிடே ப்ளூம்பர்க் படிக்கணும், ஃபினான்ஷியல் டைம்ஸ் படிக்கணும், எக்கனாமிக்ஸ் படிக்கணும், அண்டு ட்விட்டரை ஸ்கேன் பண்ணணும் to see what is happening in India.
ம். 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 ட்விட்டர் நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது how are you able to say நான் வந்து 10 மினிட்ஸ் தான் பண்ணுவேன், ஹாஃப் அன் ஹவர் தான் பண்ணுவேன்? How are you able to? ஏன்னா நாங்கள் எல்லாரும் ட்விட்டர் திறந்தோன்னா before we know it few hours, few days have gone by.
இல்லை, I want to follow.
அப்படியே.
I am accused of doing that because I watch short screens.
ah.
Actually, I watch short screen because to see what is happening in India.
ம்.
ஒரு 25 ஜேர்னலிஸ்ட் இருப்பான், அவனை மட்டும்தான் நான் ஷார்ட்டாக பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
அந்த 25 ஜேர்னலிஸ்ட் இருந்தால் தான் எனக்கு பிரேக்கிங் நியூஸ் கிடைக்கும். If something is happening India I need to know.
ம்.
இதை நான் எப்போ ஹிந்து படிக்கிறத ஒரு மாதிரி சீரியஸ் ஹிந்துவை படிக்கிறது நிறுத்திட்டேன்னா, மேண்டலின் நியூஸ் ஸ்ரீனிவாசன் செத்து போனதும் அப்துல் கலாம் செத்து போனதும் எனக்கு ட்விட்டர்லேருந்து தான் நியூஸ் வந்தது.
ஓ.
I saw it in Twitter first before I saw it in TV. Then I knew his TV is dead.
ம். வர ட்விட்டரில் வந்து it's not verified இல்லை, கண்டவன்லாம் எல்லாமோ நியூஸ் போடுறான்.
அது right, but you can verify it இல்லை? அந்த rumour comes, you verify it. நேற்று கூட அப்படி தான் ஆச்சு. முந்தா நேற்று I'm not watching cricket these days before.
ம்.
ஸ்ரேயஸ் ஐயரை பற்றி some stray news came and then I went back to verify. Yes, it was true. He injured his spleen.
ஏன்னா இப்போ ஏஐ இருக்கிற நிலமையில, fake news இருக்கிற நிலமையில.
I don't do all that, boss.
ம்.
When I see a news, I use news channels to verify.
Okay.
I go to Hindu, I go to India Today, I go to
So that's why I'm saying Hindu still required for you.
verify whether it is a fact. If verification comes from some big known personality with tick mark, I won't go to Hindu. If Narendra Modi with his tick mark says that I pay my deep respects to Abdul Kalam, it's over. There's no need to go to Hindu.
ம்.
He has done the verification for me.
Okay. So இது வந்து big news like this, okay, நீங்கள் இதை இப்படி வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் பாக்கி பாக்கி இந்த சில்லி நியூஸ்லாம், இந்த
எனக்கு சில்லி நியூஸாக எனக்கு தேவை. I never watch that.
என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா?
என்னோட ஒப்பீனியன் ஓபெட்ஸ் எல்லாம் எனக்கு யாரோட ஓபெட்ஸ் ஃபாலோ பண்ணணும், யாரோட பாட்காஸ்ட் ஃபாலோ பண்ணணும்னு எனக்கு தெரியும். அது யூடியூப்பு.
ஸோ நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டே பண்ண மாட்டீங்களா?
நான் மூவி பார்த்து இயர்ஸ் இயர்ஸ் கணக்காக இருக்கு. I don't have the patience to see movies, no, not in the recent past.
So உங்களுக்கு all your time goes into either physical improvement, mental improvement or doing work. உங்களுக்கு down டைம்னா அப்படின்னா என்ன இருக்குது?
I don't I listen to Carnatic music கேட்பேன் நான்.
கர்நாடிக் மியூசிக் கேட்பீங்க.
ஒரு நாளைக்கு மூணு நாலு பாட்டாவது கேட்பேன்.
இந்த சீசன் கச்சேரி போக போகிறீங்களா?
டெஃபினட்டாக கச்சேரி தான் போவேன்.
ம்.
ஃபார் அ லாங் டைம் நான் கச்சேரி போகிறேன், but this time I will go.
இந்த வாட்டி கச்சேரி டெஃபினட்டாக போக போகிறீங்க. மார்கழி மாதம் ரெண்டு மூணு கச்சேரி.
டெஃபினட்டாக, that is ரெண்டு மூணு கச்சேரி போவேன்.
உங்களுக்கு ஃபேவரட் ஆர்டிஸ்ட் யாருன்னு கேட்கலாமா?
எனக்கு ஃபேவரட் ஆர்டிஸ்ட் இப்போ they don't sing anymore.
ம்.
They are not around.
ஓ, எல்லோரும் லெஜெண்ட் ஆகிட்டாங்க, லெஜெண்டரி ஆகிட்டாங்க.
லெஜெண்டில் they have passed on. That is
என்ன லெஜெண்ட் ஆகிட்டாங்க, நாங்கள் பாஸ் ஆனோம்.
MS. நான் உனக்கு சொல்லணும்னா MS Balamurali Krishna, mandolin U Srinivas, இதுதான் என்னோட Shankar.
ம். ம். ம்.
Shankar doesn't play here இந்த season, is alive of course.
ம். ஆமாம்.
Shankar, இது மாதிரி ஒரு ஃபியூ ஏழு எட்டு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ஃபியூ ஆர்டிஸ்ட். Okay.
I like Chembai, Chembai Vaidyanatha Bhagavathar.
ம். ம்.
Current lot I like Ravikiran, my friend.
ம்.
I shouldn't say because he is my close friend, I shouldn't say.
Nothing wrong in it by you saying. அதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது.
There's a lady who's my client, whose husband is a very close friend of mine.
ம். ம்.
So I listen to her.
Sir. ம்.
அவங்க கச்சேரிக்கு போவேன், ரவிகிரண் கச்சேரிக்கு போவேன்.
What is it about Carnatic music உங்களுக்கு வித் வைப்ஸ் வித் you?
அது வந்து
என்னதான் அது கர்நாடிக் மியூசிக்? ஏன்னா எல்லாருக்கும் கர்நாடிக் மியூசிக் வந்து it's not something நாங்கள் கேட்கறதில்ல. சினிமா பாட்டு, கானா பாட்டு அதை ஏதாவது கேட்போம்.
நான் அதெல்லாம் கேட்கவே மாட்டேன்.
ஆமாம், அதெல்லாம் நீங்கள் கேட்கறதில்ல. கர்நாடிக் மியூசிக்கில் தான் எங்களுக்கெல்லாம் தூக்கம் போகிறது. நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க?
My mother's influence இருக்கும்.
ஆ.
My childhood Influence, that's it.
Childhood influence.
Must be அதுதான் இருக்கும். ஏன்னா very few people listen to that form of music.
நீங்கள் அதில் லிரிக் இம்பார்ட்டண்ட்டாக, மியூசிக் நோட்டேஷன் இம்பார்ட்டன்ட்?
இந்த ஸ்வரம்.
ஸ்வரம் தான் important more the for you.
For me more than the lyrics.
Lyrics, more than the lyrics, இந்த Meaning of lyrics, உங்களுக்கு ஸ்வரம் தான் important.
Lyrics. Meaning of the lyrics are same thing will be repeated again again. You are God, I'm இதுன்னு அதே தான் பாடினோமா.
ம்
The real thing is the raga alapana and the raga swaras.
ம் ம் And your favourite composer யார்?
தியாக இது முத்துசாமி தீட்சிதர்.
முக்ஷிதா. ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த கர்நாடிக் மியூசிக் போய் கேளுங்க.
ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணிப்பேச்சு வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.